Pregnancy amount வர்றதுக்கு பிக்மி ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி நம்பர் வாங்கியிருக்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன்ல. அமௌண்ட் வராதவங்க என்ன பண்ணணும், போஸ்ட் ஆஃபீஸ்ல எப்படி அக்கௌண்ட் ஓபன் பண்ணணுங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்த்து முடிச்சிடலாம். முதல்லலாம் எந்த பேங்க் அக்கௌண்ட் வேணும்னாலுமே கொடுக்கலாம். நானும் லாஸ்ட் டைம் வந்து ஸ்டேட் பேங்க் தான் கொடுத்துருந்தேன். எனக்கு குழந்தை பிறந்து ஒன் இயர் ஆஃப்டர் அமௌண்ட் வந்துச்சு. அது ஒரு வாட்டி மட்டும்தான் வந்துச்சு, ஃபோர் தௌசண்டும் ஃபைவ் தௌசண்டும் அவ்வளோதான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வரல. பட் அதனால நிறைய பேருக்கு இந்த மாதிரி அமௌண்ட் வராத ப்ராப்ளம் இருக்கனால இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொல்லி சொல்றாங்க. முதல்ல எந்த அக்கௌண்ட் கொடுத்தாலுமே முத்துலட்சுமி ஸ்கீமுக்காக நம்ம வந்து எந்த அக்கௌண்ட் வேணாலுமே கொடுக்கலாம். பட் நிறைய பேருக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆக மாட்டேங்குதுன்னு கம்ப்ளைண்ட் நிறைய ரைஸ் ஆனனால தான் இதுக்காகவே போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து பிரெக்னன்சிக்கான அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்க ஓபன் பண்ண போஸ்ட் ஆஃபீஸ் போறப்போ உங்களோட ஆதார் கார்டும் அதே மாதிரி ஆதார் கார்டுல ரெஜிஸ்டர் பண்ண ஃபோன் நம்பர் மட்டும் எடுத்துட்டு போனாலே போதும். போஸ்ட் மேன் தான் ஓபன் பண்ணுவாங்க. ஸோ உங்க ஏரியால இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா ஒன் செவன்டி செவன் ருபீஸ் பக்கம் ஓப்பனிங் சார்ஜஸ் எடுத்துட்டு பேலன்ஸ் டுவெண்ட்டி த்ரீ அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆகிரும். அன்னைக்கு போஸ்ட்மேன் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் இயர்லியாவே போகணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ பத்து மணிக்கு மேலே போனேன். அவங்க வந்து ஒம்பது மணிக்குள் ஒம்பது மணி கரெக்டாக ஒம்பது மணிக்கு வந்துருங்க, அப்போதான் ஓப்பன் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதே மாதிரி போன உடனே ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, டக்குன்னு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. உங்களோட account number and CIF C I F number, C I F number வந்து கார்டு மாதிரி போட்டு எழுதி கொடுப்பாங்க. நான் ஸ்டார்டிங்ல ஒரு வீடியோல ஒரு கார்டு காட்டியிருக்கேன்ல, அது மாதிரி கார்டு ஒன்று கொடுப்பாங்க. அது ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு ஏரியா நர்ஸ் கிட்ட கொடுத்துருங்க. ஒரு சிலருக்கு இந்த அமௌண்ட் வரலன்னு சொல்றீங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஒன் not ஃபோருங்கிற கவர்மெண்ட் ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க கிட்ட பிரெக்னன்சி அப்போ வர அமௌண்ட் வந்து வரலன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் ஆஃபீஸருக்கு அப்படியே கனெக்ட் பண்ணி விடுவாங்க. அவங்க கிட்ட உங்களோட பிக்மி நம்பரு, தென் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகிரும். நிறைய பேருக்கு இப்படி கம்ப்ளைண்ட் பண்ண வாட்டி அமௌண்ட் வந்திருக்கு. ஸோ பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது அமௌண்ட் வரல, ப்ரெக்னன்சி அமௌண்ட் வரல அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ப்ரெக்னன்சி ரிலேட்டடான வீடியோஸ்க்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், தெரியலன்னா யார்ட்டையா கேட்டுட்டு சொல்றேன். தென் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அதே போல இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குற அமௌண்ட், நமக்கு வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்குற அமௌண்ட். இது பாண்டிச்சேரி ஒரு பொண்ணு வந்து பாண்டிச்சேரியில இருக்கீங்க, எனக்கு அமௌண்ட் வருமான்னு கேட்டிருந்தீங்க, வராது. அதே போல இது ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குற அமௌண்ட், இந்த எயிட்டீன் தௌசண்ட் அந்த நியூட்ரிஷன் கிட்டோட சேர்த்து. இதுவே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நமக்கு அமௌண்ட் தராங்க ஃபைவ் தௌசண்ட். அதை பத்தின வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்றேன். இப்போ வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய் பாய்.